Hi friends, இந்த வீடியோல நாம இப்போ ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தா அந்த ஆப்ஜெக்டை கடந்து எப்படி நம்ம வண்டியை டிரைவ் பண்றது பத்தி பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முக்கியமான ஒரு பாயிண்டே என்னன்னாக்கா ரெஃபரன்ஸ் பாயிண்ட் தான். நான் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் பத்தி, அதாவது right side left side judgement பத்தியும் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வீலோடைய ஜட்மெண்ட் பத்தியும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தாலும் உங்களால ஈஸியா சுலபமா அதை கடந்து டிரைவ் பண்ண முடியும், எங்கேயுமே இடிக்காம. ஸோ இந்த வீடியோல நம்ம இப்போ அதை பத்தி டீட்டெயில்டா பார்க்க போறோம். அண்ட் பிளஸ் இது கூடவே நம்ம டிராபிக்ல எப்படி டிரைவ் பண்றது பத்தியும் பார்க்க போறோம், சரிங்களா? பட் இதுக்கெல்லாம் முன்னாடி நீங்க கத்துக்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்னு என்னன்னாக்கா ரெஃபரன்ஸ் பாயிண்ட், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. ரெண்டாவது ஸ்டேரிங் கண்ட்ரோல். ஸ்பீடா ஓட்டும் பொழுது ஸ்டேரிங்ல வெயிட் ஏறும், அப்போ ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் வேற மாதிரியும், ஸ்லோவா சிட்டிக்குள்ள டிரைவ் பண்ணும் பொழுது ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் வேற மாதிரியும் இருக்கும். அதை நீங்க நல்லா நோட் பண்ணிருப்பீங்க. அதை பத்தி நாம இப்போ பார்க்க போறோம். ஸோ நம்ம ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஆப்ஜெக்ட் இருந்தா அது எப்படி கடந்து போகணும் அப்படிங்கறது பத்தியும், டிராபிக்ல எப்படி டிரைவ் பண்றது பத்தியும் நாம இப்போ பார்க்க போறோம். பட் அது பாக்குறதுக்கு முன்னாடி ஸ்டேரிங் பத்தி சில இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோல பாத்துடலாம். இந்த வீடியோக்கு பிறகு அந்த மத்த ரெண்டு வீடியோக்களும் நம்ம சேனல்ல போஸ்ட் ஆகும். அண்ட் நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம இந்த வீடியோல சிட்டி டிராபிக்ல எப்படி டிரைவ் பண்றது பத்தியும், பிளஸ் அது போக ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தா அந்த ஆப்ஜெக்ட்டை கடந்து நம்ம எப்படி சேஃபா டிரைவ் பண்றது பத்தியும் பார்க்க போறோம். பட் நீங்க அந்த ரெண்டு வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ எக்ஸ்ட்ராவா போடணும், அதாவது ஸ்டேரிங் பத்தி. ஸ்டேரிங் பத்தி நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். பட் இருந்தாலும் ஸ்டேரிங் பத்தி தெரியாத ஒரு விஷயம் நிறைய பேருக்கு இருக்கு. அதாவது பிகினர்ஸ்க்கு சொல்றேன். நம்ம ஹை ஸ்பீட்ல டிரைவ் பண்ணும்பொழுது ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ஒரு மாதிரியும், ஸ்லோ ஸ்பீட்ல டிரைவ் பண்ணும்பொழுது ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் வேற மாதிரியும் இருக்கும். ஸோ ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல இருக்கு. அது என்ன ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால சிட்டி டிராபிக்லயும் நேரோ ஸ்ட்ரீட்ஸ்லயும் ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தா அந்த ஆப்ஜெக்டை கடந்து நம்ம காரை எப்படி சேஃபா அதுல இடிக்காம கொண்டு வர்றது அப்படின்னு உங்களால அதை புரிஞ்சு ட்ரை பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ ஸ்டேரிங் பத்தி பார்த்தலாம் இந்த வீடியோல. அதுக்கு அடுத்த அடுத்த வீடியோல நம்ம டிராபிக்ல எப்படி ஓட்டுறது, ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஆப்ஜெக்ட் இருந்தா அது எப்படி நம்ம கடந்து போறது பத்தி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ ஸ்டேரிங் பத்தி பார்த்தலாம். ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு சிட்டி டிராபிக்குள்ள போற மாதிரி ஒரு கற்பனை, சின்ன கற்பனை. இப்போ இங்க டிராபிக் இல்ல, பட் சிட்டி டிராபிக்ல நம்ம எப்படி போவோம்? பம்பர் டு பம்பர் டிராபிக்ல ஃபர்ஸ்ட் கியர் போட்டு இல்ல செகண்ட் கியர் போட்டு ஓட்டுவோம். இப்போ ஸ்லோ ஸ்பீட்ல வண்டி மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸ்லோ ஸ்பீட்ல வண்டி மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்க ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ். இப்போ பாருங்க நான் எந்த அளவுக்கு திருப்புறேன் பாத்தீங்களா? ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ஸ்லோ ஸ்பீட்ல எவ்வளவு டிலேயா இருக்கு பாருங்க. ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ஸ்லோவா இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
டிலேயா இருக்கு பாருங்க. பட் இதுவே நம்ம ஸ்பீடா போகும் பொழுது ஸ்டேரிங்கை லைட்டா திருப்பினாலே வண்டி திரும்பும். ஸ்லோவா போகும் பொழுது ஸ்டேரிங்கை நம்ம லைட்டா திருப்பினாலும் இதோ பாருங்க ஸ்ட்ரைட்டா இருக்கு, லைட்டா திருப்பினாலும் டக்குன்னு வண்டி திரும்பாது. இப்போ இந்த தெருக்குள்ள போகணும் அப்படின்னாக்கா நம்ம லைட்டா திருப்பினா திரும்பாது. நம்ம இப்படி வச்சு நல்லா இப்படி திருப்பினாதான் இது திரும்பும். சரிங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ அப்போ ஸ்லோ ஸ்பீட்ல நம்ம டிரைவ் பண்ணும் பொழுது ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும். அதை நாம புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் உங்களுக்கு அகைன் ஒரு டெமோ காட்டுறேன். இப்போ வண்டி ஸ்லோவா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் கியரு, மேக்சிமம் செகண்ட் கியர்ல டிராஃபிக்ல போவோம். ஃபர்ஸ்ட் கியர் இல்லை செகண்ட் கியர்ல போவோம். இப்போ செகண்ட் கியர்ல வண்டி போயிட்டு இருக்குங்களா? இப்போ இந்த speed 12 kilometre per hour speed, slow speed தான் இது. இப்போ இந்த ஸ்லோ ஸ்பீட்ல நான் வந்து வண்டியை லெஃப்ட்ல திருப்புறேன். இதோ பாருங்க, ஸ்டேரிங்கை நல்லா பாருங்க, ஸ்ட்ரைட்டா இருக்கு. நான் ஸ்டேரிங்கை லைட்டா லெஃப்ட்ல திருப்புறேன். வண்டி பாருங்க ரொம்ப லேட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணுது. ஸ்டேரிங் ரொம்ப லேட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணுது. இதுவே நான் வந்து ஸ்டேரிங்கை லைட்டா ரைட்ல திருப்பி அட்ஜஸ்ட் பண்றேன். இங்க லாரி போச்சு, அதான் வெயிட் பண்ணேன். சரி, ok. ஸ்டேரிங் பாருங்க, இப்போ லைட்டா ரைட்டுக்கு கொண்டு வரேன். எவ்வளோ டிலேயா இருக்கு பாருங்க. ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கு. இப்போ பாருங்க, மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். இதோ பாருங்க, எந்த அளவுக்கு திருப்புறேன், ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் எவ்வளவு டிலேயா இருக்கு பாத்தீங்களா? இதோ பாருங்க, இந்த அளவுக்குலாம் நம்ம ஸ்பீடா போயிட்டு இருக்கும் பொழுது திருப்ப முடியாது. இப்போவே நான் வந்து ஸ்பீடா போய் உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும். அதை நம்ம புரிஞ்சு ட்ரை பண்ணணும். இப்போ ஹை ஸ்பீட்ல பாருங்க, ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் குயிக்கா இருக்கும், ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ். அதாவது நம்ம ஸ்டேரிங்கை லைட்டா வளைச்சாலும் சீக்கிரம் வண்டி ரெஸ்பான்ஸ் பண்ணும். இப்போ இங்க இடது பக்கம் ஒரு வளைவு பெண்டு வருது. இப்போ இந்த இடது பக்கம் வளைவுல நான் வந்து ஸ்டேரிங்கை லைட்டா வளைக்கிறேன். இதோ பாருங்க, லைட்டா அந்த பெண்டுக்கு ஏத்த மாதிரி வளைக்கிறேன். ஹை ஸ்பீடு தான் இது. ஃபிஃப்த் கியர் போட்டேன். அந்த பெண்டுக்கு ஏத்த மாதிரி வளைக்கிறேன். ஒரு ஆடு ஒண்ணு குறுக்க வருது. ok, இப்போ அந்த பெண்டு அந்த வளைவுக்கு ஏத்த மாதிரி நான் ஸ்டேரிங்கை லைட்டா வளைக்கிறேன் பாருங்க. அவ்வளவுதான். ஹை ஸ்பீட்ல ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப குயிக்கா இருக்கும். ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும். இப்போ ஸ்டேரிங்கை நான் வந்து ஸ்ட்ரைட்டா பிடிக்கிறேன். ஸ்ட்ரைட்டா பிடிச்சாலும் வண்டி எங்க போகுது? ரைட் பக்கம், ரைட் சைடு போகுது. ஏன் ரைட் சைடு போகுதுனாக்கா ரோடு வந்து ரைட் சைடு வளையுது. ரோடு வந்து ஸ்ட்ரைட்டா இல்ல. நம்ம ரோடு பார்க்கும் பொழுது ரோடு வந்து நல்லா இருக்கு, ஸ்ட்ரைட்டா போகுது அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் நீங்க ஸ்டேரிங் என்னதான் ஸ்ட்ரைட்டா பிடிச்சாலும் வண்டி ஸ்ட்ரைட்டா போகாது. ஒரு சில நேரத்துல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ பாருங்க, வலது பக்கம் ரோடு திரும்புது, நான் லைட்டா தான் இதோ பாருங்க ஸ்ட்ரைட்டு. இப்போ லைட்டா தான், எவ்வளவு லைட்டா நான் வந்து வலது பக்கம் திருப்புறேன், அதாவது ரோடுக்கு ஏத்த மாதிரி கண்ட்ரோல் பண்றேன். வண்டி திரும்பிடுச்சு, வண்டி திரும்பிடுச்சு. பட் இதே வளைவுல இங்க ஒரு வளைவு வருது. பட் இதே வளைவுல நான் ஸ்லோ ஸ்பீட்ல உங்களுக்கு ஸ்டேரிங்கோட ரெஸ்பான்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு காட்டுறேன் பாருங்க. செகண்ட் கியரு ஸ்லோ ஸ்பீடு, இது செகண்ட் கியரு. இப்போ ஓகேங்களா, ஸ்லோ ஸ்பீடு, ஃபர்ஸ்ட் கியர் போட்டேன். இப்போ பம்பர் டு பம்பர் டிராஃபிக்ல போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன். இப்போ நான் வந்து ஃபாஸ்டா போகும் பொழுது ஸ்டேரிங்கை நான் லைட்டா திருப்பினாலே வண்டியோடைய ரெஸ்பான்ஸ் குயிக்கா இருந்துச்சு. பட் இப்போ இந்த ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங்கை திருப்பினா வண்டியோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு திருப்புறேன், வண்டியோடைய ரெஸ்பான்ஸ் பாத்தீங்களா எவ்வளவு டிலேயா இருக்குன்னு. வண்டியோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும். இதோ பாருங்க, பாதி ஸ்டேரிங்கை நான் திருப்பிட்டேன், வண்டியோட ரெஸ்பான்ஸ் பாருங்க எவ்வளவு டிலேயா இருக்கு. அதாவது வண்டியோட ரெஸ்பான்ஸ் மீன்ஸ் ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ஸ்லோ ஸ்பீட்ல டிலேயா இருக்கும். அதை நம்ம புரிஞ்சிக்கணும். இதோ பாருங்க, இந்த அளவுக்குலாம் ஸ்பீடா போகும்போது நம்மளால திருப்ப முடியுமா? திருப்ப முடியாது. திரும்பினா வண்டி என்ன ஆகும்? ரோல் ஓவர் ஆயிடும். ஸ்டேரிங்கோடைய கட்டுப்பாட்டை நம்ம இழந்துருவோம். ஸ்பீடா போகும்போது டக்குன்னு திருப்பினா. இப்போ பாருங்க, ஸ்லோவா போகணும். புரியும்னு நான் நினைக்கிறேன் நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு திருப்ப வேண்டியது இருக்கு பாத்தீங்களா? இந்த அளவுக்கு திருப்ப வேண்டியது இருக்கு. அப்போ நம்ம ஒரு நேரோ ஸ்ட்ரீட்ல டிரைவ் பண்றோம், பம்பர் டு பம்பர் டிராஃபிக் டிரைவ் பண்றோம், ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, அந்த ஆப்ஜெக்டை கடந்து போறோம் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம front judgement, right and left side ஜட்ஜ்மெண்ட்டை use பண்ணி அந்த ஆப்ஜெக்டை ரெண்டுத்தையும் கடந்ததுக்கு அப்புறம் சைட் மிரர் பார்த்து, சென்டர் மிரர் பார்த்து அந்த ஆப்ஜெக்ட்டுக்கும் நம்ம வண்டிக்கு எவ்வளவு கேப் இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேரிங்கை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இவ்வளவுதான். ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங் ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும். பக்கத்துலேயே வந்து பள்ளம் இருக்கு, பட் இருந்தாலும் நான் பாருங்க, பாத்தீங்களா எவ்வளவு ஸ்லோவா இருக்கு பாத்தீங்களா? ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் எவ்வளவு ஸ்லோவா இருக்கு. பட் இதுவே ஹை ஸ்பீட்ல கோப்ரோ ஆஃப் ஆயிடுச்சு கைஸ், ஹீட் ஆனதுனால. ஸோ இப்போ பெடல் வியூ உங்களுக்கு தெரியாது. இதுவே ஹை ஸ்பீட்ல பாருங்க, என்னால அப்படி பண்ண முடியாது. இப்போ பாருங்க, ஹை ஸ்பீடு, இது ஹை ஸ்பீட்ல பாருங்க, நான் ஸ்டேரிங் இது லைட்டா திருப்புறேன், காருடைய ரெஸ்பான்ஸ் பாருங்க, பாத்தீங்களா தெரியுதுங்களா? இது ரொம்ப ரிஸ்க், நீங்க பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறதுக்காக இப்படி ட்ரை பண்றேன். இப்போ பாருங்க, சடனா திரும்புது பாத்தீங்களா வண்டி. இப்போ ரைட் சைடு இப்போ பாத்தீங்களா, சடனா திரும்பும் பாத்தீங்களா, எவ்வளவு ஸ்பீடா திரும்புது வண்டி. ஸோ ஸ்டேரிங் பாத்தீங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஹை ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப குயிக்கா இருக்கும். ஹை ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப குயிக்கா இருக்கும். ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் டிலேயா இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். அதான் இந்த ஸ்டேரிங்கை நம்ம ப்ராப்பரா கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டாலே போதும், அதாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே போதும், உங்களால சிட்டி டிராஃபிக்லையும் பம்பர் டு பம்பர் டிராஃபிக்லையும் ரெண்டுமே ஒன்று தான். ப்ளஸ் அது போக நேரோ ஸ்ட்ரீட்ஸ்ல நீங்க டிரைவ் பண்ணும் பொழுது இல்ல ஸ்லோ ஸ்பீட்ல நீங்க டிரைவ் பண்ணும் பொழுது அப்போ இந்த ஸ்டேரிங்கை நீங்க ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணாலே போதும், உங்களால வண்டியை ஈஸியா டிரைவ் பண்ண முடியும் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும், ஹை ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப ஃபாஸ்டா குயிக்கா இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, புரியலனாக்கா மறுபடியும் ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ பாருங்க. பிளஸ் அது போக இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு எந்த செக்ஷன் புரியலையோ அந்த டைமிங் லைன் போட்டு நீங்க கேட்கலாம். நான் உங்களுடைய டவுட்டுக்கு சீக்கிரம் கிளாரிபிகேஷன் கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் வீடியோ பத்தி பார்த்துட்டோம். அடுத்தபடியாக நம்ம சிட்டி டிராபிக்ல ஓட்டுறது எப்படி, பிளஸ் ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஒரு ஆப்ஜெக்ட் வருது அப்படின்னாக்கா அதை கடந்து எப்படி நம்ம டிரைவ் பண்றது பத்தி ஒரு வீடியோ பார்த்துடலாம். இத்துடன் இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.